கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, சிறப்புக்குரிய இந்த ஜும்மாவுடைய தினத்தில் இஸ்லாமிய மார்க்கத்தில் பெண்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்புகளை பற்றியும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மேன்மைகளை பற்றியும் இந்த ஜும்மாவுடைய தினத்திலே நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இந்த தலைப்பிற்கான காரணம் என்னவென்று சொன்னால், நாம் வாழுகின்ற இந்த பாரத தேசத்திலே பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றன. இந்த பாலியல் வன்கொடுமைகள், இந்த குற்றச்சாட்டுகளை நீங்கள் எடுத்துக்கொண்டால் இந்த ஒரு வருடங்களில் மட்டுமே ஐம்பத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூன்று குற்றச்சாட்டுகள், பெண்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் ஒரு குறிப்பிட்ட உத்தரப்பிரதேசம் என்று சொல்லக்கூடிய ஒரு மாநிலத்தில் மட்டும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தேசத்திலே பெண்களுக்கு பாதுகாப்பு என்பது கிடையாது. பெண்கள் கற்பழித்து கொலை செய்யப்படுகிறார்கள். இப்படியெல்லாம் இந்த கொலைகள், கற்பழிப்புகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது இதற்கு பின்னணி என்ன என்று பார்க்கும் பொழுது இந்த மத கலாச்சாரங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சித்தாந்தங்கள் தான் இதற்கு உண்டான ஒரு அடிப்படை காரணமாக இருக்கிறது. அடுப்பூதக்கூடிய பெண்களுக்கு படிப்பு எதற்கு? ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. பெண் புத்தி என்று சொன்னாலே அது பின் புத்தி தான், அவர்களுக்கு என்று எந்த ஒரு சுய புத்தியும் கிடையாது. இப்படியெல்லாம் பெண்களுக்கு எதிராக இவர்கள் வடிவமைத்த அந்த சித்தாந்தங்கள். இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு தமிழகத்திலே மிகப்பெரிய எழுச்சியை கண்டிருக்கக்கூடிய மனு தர்மத்திற்கு எதிரான கோஷங்கள், இந்த மனு தர்மங்கள், அர்த்த சாஸ்திரங்கள், இவையெல்லாம் இன்றைக்கு சங் பரிவார கும்பல்களால் இவையெல்லாம் முன்னிறுத்தப்படுகின்றன. இந்த மனு தர்ம கோட்பாடுகளில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு எதிரான சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் இந்த பாசிச கும்பல்கள் இதை நடைமுறைப்படுத்துவதற்கு துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான், இந்த மனு தர்ம கோட்பாடுகளின் அடிப்படையில் தான் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அந்த கோட்பாடுகள் அரங்கேறப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஹத்ராஸ் என்ற அந்த மாவட்டத்திலே ஒரு பெண் கற்பழிக்கப்படுகிறாள். அவருடைய நாக்கு அறுக்கப்பட்டு முதுகு தண்டுவடம் உடைக்கப்பட்டு கொலை செய்யப்படுகிறார். அதை தொடர்ந்து ஏராளமாக இந்தியா முழுக்கவும் அது பிரச்சனையாக ஆக்கப்படுகிறது. மிகப்பெரிய அளவிலான பிரச்சாரங்கள் முன்னெடுத்துக் கொண்டு செல்லப்படுகிறது. அதற்கு பிறகு பார்த்தால் தொடர்ந்து அந்த மாநிலத்திலே அடுத்தடுத்து சிறுமிகள் கற்பழிப்புகள் எங்கும் அடங்கிய பாடு கிடையாது. அப்ப இவர்களுக்கு பின்னணி என்பது ஒன்று இருக்கிறது. அந்த பின்னணி என்னவென்று சொன்னால் இந்த மனு தர்ம கோட்பாடுகள்.
இதன் அடிப்படையில் தான் அவர்கள் இப்பொழுது கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி கட்டமைத்துக் கொண்டிருக்கும் பொழுது, இதை எதிர்த்துக் கொண்டிருக்கும் பொழுது, அப்படியே அது இஸ்லாத்துக்கு எதிராக இந்த பிரச்சாரங்கள் முன்வைக்கப்படுகிறது. உங்க இஸ்லாத்துல இல்லையா, இஸ்லாத்தில் பெண்ணடிமைத்தனம் சொல்லப்படுகிறது என்றெல்லாம் இல்லாத அவதூறுகளை பரப்புகிறார்கள். இஸ்லாத்தில் பெண்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு சிறப்புகள் இருக்கிறது என்பதை சொல்வதற்கு கடமையும் பொறுப்பும் முஸ்லிம்களாகிய நம் ஒவ்வொருவருக்குமே அது இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த தலைப்பு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருக்குர்ஆனை சொல்லி காட்டுகிறான், வலஹுன்ன மிஸ்லுல்லதீன அலைஹின்ன பில் மஹ்ரூஃப். பெண்களுக்கு கடமையும் எப்படி இருக்கிறதோ அதே போன்று அவர்களுக்கு உரிமைகளும் இருக்கின்றன. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வலி ரிசாலி அலைஹின்ன தரஜா, அவர்களை விட ஆண்களுக்கு ஒரு உயர்வு இருக்கிறது. அதாவது பெண்களுக்கு உரிமைகளும் கடமைகளும் கொடுத்த ஒரே ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் தான். இஸ்லாமிய மார்க்கத்தில் பெண்களுக்கு கடமைகள் இருக்கிறது, ஆன்மீக ரீதியிலான கடமைகள் இருக்கிறது, பொருளாதார ரீதியிலான கடமைகள் இருக்கிறது, குடும்ப ரீதியிலான கடமைகள் இருக்கிறது. இப்படி அனைத்து துறைகளிலுமே பெண்களுக்கும் கடமைகள் இருக்கிறது. ஆண்கள் எப்படி ஐந்து நேரம் தொழ வேண்டுமோ அதே போன்று பெண்களும் தொழுகை ஐந்து நேரம் தொழ வேண்டும். ஆண்கள் எப்படி பள்ளிவாசலுக்கு வந்து அவர்கள் தொழுகிறார்களோ அதே போன்று பெண்களும் விருப்பப்பட்டால் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுகலாம், அதை யாரும் தடுத்து விடக் கூடாது. அதே போன்று பெண்கள் நோன்பு வைக்கலாம். ஆண்கள் எப்படி நோன்பு வைக்கிறார்களோ அதே போன்று பெண்களும் நோன்பு வைக்கலாம், இறை கடமையை அதை செய்து முடிக்கலாம். ஆண்கள் எப்படி ஜக்காத் அவர்களுக்கு கடமையோ அதே போன்று பெண்களுக்கும் ஜக்காத் என்பது கடமையாக இருக்கிறது. அதே போன்று ஆண்கள் எப்படி ஹஜ் என்ற கடமை நிறைவேற்றுகிறார்களோ அதே போன்று பெண்களும் ஹஜ் என்ற இந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும். இப்படியெல்லாம் பெண்களுக்கு கடமைகளை இஸ்லாமிய மார்க்கம் வகுத்து தந்திருக்கிறது. அதிலே உரிமையும் சேர்த்து அவர்கள் தட்டி கேட்க வேண்டும், உரிமையோடு கேட்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய மனைவி அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் சுபுகு மற்றும் இஷா தொழுகைகளை பள்ளிவாசலுக்கு சென்று தொழக்கூடியவர்களாக இருந்தோம். அதை எனது கணவர் வெறுக்கக்கூடியவராக இருந்தார். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பெண்கள் பள்ளிவாசலுக்கு வருவதை தடுக்காதீர்கள் என்று சொன்னார்கள். அப்ப எந்த அளவுக்கு உரிமையோடு அவர்கள் பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்படி ஆன்மீக ரீதியிலே அவர்களுக்கு உண்டான உரிமைகள், கடமைகள், நன்மையை ஏவுவது, தீமையை தடுப்பது, இதுவும் அவர்கள் செய்யலாம். ஒரு தாவா பணியை செய்யலாம், மாற்று மத சகோதரர்களுக்கு இஸ்லாத்தை எத்தி வைக்கலாம், தீமையான காரியங்களை தடுக்கலாம். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மர்ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யுகையிருஹு பியதிஹி, உங்களில் ஒருவர் ஒரு தீமையை கண்டால் தனது கரத்தினால் அதை தடுக்கட்டும். ஃபஇன் யஸ்ததி, அதற்கு இயலாவிட்டால் ஃபபி லிசானிஹி, தன்னுடைய நாவினால் அதை தடுக்கட்டும். வயில்லம் யஸ்ததி, அதற்கு இயலாவிட்டால் ஃபபி கல்பிஹி, தன்னுடைய உள்ளத்தினால் அதை வெறுத்து ஒதுக்கட்டும். தாலிக்க அல்ஹப்புல் அலல் ஈமான், இது ஈமானுடைய கடைசி நிலை என்று சொன்னார்களே, யாருக்கு சொன்னார்கள்? பெண்களுக்கும் சேர்த்துதான். பெண்களும் என்ன செய்யலாம்? ஒரு தீமையை கரத்தினால் தடுக்கலாம், ஒரு தீமையை கையினால் தடுக்கலாம், ஒரு தீமையை நாவினால் தடுக்கலாம், ஒரு தீமையை மனதளவில் வெறுத்து ஒதுக்கலாம். இப்படி எல்லாம் அவர்களுக்கு உரிமைகள் வழங்கப்பட்ட ஒரே ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் தான். இன்னும் சொல்ல போனால் பெண் குழந்தை பிறப்பதையே நற்செய்தி என்று சொன்ன ஒரே ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் தான். வைதா புஸ்ஸிர அகதுகும் பில் உன்சா, அல்லாஹ் தன்னுடைய திருக்குர்ஆனை சொல்லி காட்டுகிறான், அவனுக்கு பெண் குழந்தை பிறப்பதை பற்றி ஒரு நற்செய்தி சொல்லப்பட்டால் அவனுடைய முகம் கருத்து அப்படியே கவலைப்பட்டவனாக ஆகிவிடுகிறான். இதை உயிரோடு வைத்துக் கொள்வதா அல்லது மண்ணில் போட்டு புதைப்பதா என்று திட்டமிடுகிறான். ஆக இந்த மாதிரி பெண் குழந்தை பிறப்பதை கூட நற்செய்தி என்று இப்ப நேற்று சொல்லல, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த காலகட்டத்திலே குழந்தைகள், பெண் குழந்தை பிறந்தால் அதை உயிரோடு புதைத்து விடுவார்கள். அப்படிப்பட்ட காட்டு மிராண்டிகள் வாழ்ந்த அந்த காலகட்டத்திலே இஸ்லாமிய மார்க்கம் அதை தவிடுபடியாக ஆக்குகிறது. பெண் குழந்தை பிறந்தால் அது நற்செய்தி, நல்ல செய்தி என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். கடந்த நூற்றாண்டுகள் வரை பெண்கள் புதைக்கப்பட்டுக் கொண்டுதான் இருந்தார்கள். குழந்தை, பெண் குழந்தை பிறந்தால் அதை புதைப்பார்கள், எரிப்பார்கள், நரபலி கொடுப்பார்கள். இதெல்லாம் கடந்த நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி, நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த கொடுமைகள் எல்லாம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருந்தது. அப்ப பார்க்கிறோம், இவர்கள் மனு தர்ம கொள்கையை நிலைநிறுத்த பார்க்கிறார்கள். இந்த மனு தர்ம கொள்கை என்ன சொல்கிறது? அதாவது பெண்களை பொறுத்தவரை கடவுள் அவர்களை எப்படி படைத்திருக்கிறார் என்றால் ஒரு தீய குணத்தோடு தான் அவர்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு படுக்கை மோகம், பதவி மோகம், அலங்கார குணம், அலங்கார ஆசை, இதுதான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கோப கோபதாபங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படித்தான் கடவுள் அவர்களை படைத்திருக்கிறார் என்று மனு தர்மத்திலே எழுதி வைத்திருக்கிறான். மனு என்று சொல்லக்கூடிய ஒருவன் இப்படி எழுதி வைத்திருக்கிறான். கீழ் ஜாதியில் இருக்க பிறக்கக்கூடிய ஒரு பெண், அவள் எதுக்காக தெரியுமா படைக்கப்பட்டிருக்கிறான்? மேல் ஜாதிக்காரன் அவளை இன்பம் அனுபவிப்பதற்காகத்தான் அவள் படைக்கப்பட்டிருக்கிறாள். இப்படி எழுதி வச்சிருக்கிறான். அதனாலதான் இந்த ஊப்பியில இந்த அட்டூழி நடக்குது. கீழ் ஜாதிக்கார பெண்ணா, தலித் சமூகமா, ஒடுக்கப்பட்ட பெண்கள் பெண்களா, பழங்குடியின பெண்களா, அவர்களை எல்லாம் நீ கற்பழிச்சிரு, அவர்களெல்லாம் கொன்று கொன்று, ஏன்னா இது மனு சாஸ்திரம் சொல்லுது அப்படின்னு அந்த மனு சாஸ்திரத்தை நிலைநிறுத்துவதற்கு இது போன்ற விஷயங்களை செய்கிறார்கள். அதுவும் கணவன் எப்படி இருந்தாலும் சரி, அந்த கணவன் சூதாட்டக்காரனாக இருந்தாலும் சரி, ஒரு சீட்டு விளையாடக்கூடியவனாக இருந்தாலும் சரி, ஒரு லஞ்சம் வாங்கக்கூடியவனாக இருந்தாலும் சரி, மது அருந்தக்கூடியவனாக இருந்தாலும் சரி, விபச்சாரம் செய்யக்கூடியவனாக இருந்தாலும் சரி, அவனை அவள் வெறுத்து விடவே கூடாது. ஒரு கணவனாக இருக்கிறானா, அவன் சூது விளையாடுவான், தண்ணி அடிப்பான், விபச்சாரம் செய்வான், தீமையான காரியங்களாம் செய்வான். ஆனால் நீ அவன் அவன் விஷயத்துல சகிச்சு தான் போயாகணும். அப்படி நீ வெறுத்த என்று சொன்னா இந்த பெண்ணை மூன்று மாதங்கள் தள்ளி வைத்து அவளுக்கு உணவு கொடுக்க கூடாது, உடை கொடுக்க கூடாது, அவளுக்கு அலங்கார அணி அணிகலன்கள் கொடுக்க கூடாது. இப்படி எழுதி வச்சிருக்கிறான் மனு தர்மத்துல. அப்ப பாருங்க, இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு எவ்வளவு பெரிய அருட்கொடையா கிடைச்சிருக்கு. நமக்கு இந்த மார்க்கம் கிடைச்சா மிகப்பெரிய ஒரு அருட்கொடை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், பெண் குழந்தை பிறப்பதே நற்செய்திடா. இந்த மார்க்கத்தையா நீ கேலி பண்ற? இந்த மார்க்கத்திலேயா இஸ்லாத்துல பெண்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறோம்னு சொல்ற? அவன்கிட்ட போய் நம்ம பேசணும். அவர்களிடத்திலே எடுத்து சொல்லக்கூடிய உரிமை நமக்கு இருக்கிறது, பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அந்த இந்த மார்க்கத்திலே பெண்களுக்கு என்று ஏராளமான சிறப்புகளை இந்த மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. நீங்கள் சேமிக்கக்கூடிய சொத்துகளிலேயே சிறந்த சொத்து எது தெரியுமா? அல் மருவத்து சாலிஹா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் இந்த உலகத்திலே தேடக்கூடிய செல்வம், அந்த செல்வத்திலேயே மிகச்சிறந்த செல்வம் எது தெரியுமா? அல் மருவத்து சாலிஹா, நல்லொழுக்கம் உள்ள பெண்ணாவாள். இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள்ங்க. இப்படி சேர்க்கிறது, அதாவது நல்லொழுக்கம் உள்ள ஒரு பெண் என்ற அந்த பட்டத்தை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே பெண்களுக்கு சொல்லை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு மார்க்கம். அப்படி நல்லொழுக்கம் உள்ள பெண்களை திருக்குரானும் சொல்லுகிறது. திருக்குரான்ல நீங்க பாத்தீங்கன்னா இரண்டு பெண்களை பற்றி அல்லாஹ் திருக்குரானை சொல்லுகிறான். அவர்களை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக அல்லாஹ் அறிவிக்கிறான். திருக்குரான்ல பெண்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், வலரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமன் இம்ராத்த ஃபிரௌன். நம்பிக்கை கொண்டவருக்கு ஃபிரௌனுடைய மனைவியை ஒரு முன் உதாரணமாக அல்லாஹ் காட்டுகிறான். இது காலத்து ரப்பி இப்னிலி இன்தக பைத்தன் ஃபில் ஜன்னா. அந்த பெண்மணி கேட்டாங்க, என் இறைவா, எனக்கு சொர்க்கத்திலே ஒரு வீட்டை கொடுப்பாயாக, ஒரு மாளிகையை எழுப்புவாயாக, இந்த ஃபிரௌனிடமிருந்தும் அவனுடைய அட்டூழியத்திலிருந்தும் என்னை நீ காப்பாற்றுவாயாக என்று அந்த பெண்மணி துவா செஞ்சாங்க. அதனால அந்த பெண்மணியிடத்திலே ஒரு முன் உதாரணத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிவிக்கிறான். அதே போன்று இம்ரானுடைய மகள் மரியம் அலைஹி வஸல்லம் அவர்களையும் அல்லாஹ் நம்பிக்கை கொண்டவருக்கு ஒரு முன்மாதிரியாக அல்லாஹ் சொல்லிவிட்டு அவர் தனது கற்பை காத்துக் கொண்டார்.
அவருடைய வயிற்றிலே நாம் ஒரு நம்முடைய உயிரை ஊதினோம். அவர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி ஒரு உதாரணத்தை அல்லாஹ் சொல்லுகிறான். ஆக இந்த இரண்டு பெண்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனில் சொல்லுகிறான் என்றால், அப்ப இந்த வேதத்தில் அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தில் பெண்களுக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கிறது என்பதை பாருங்க. இந்த மாதிரி எல்லாம் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வேதத்துல இவர்கள் சொல்லக்கூடிய வேதங்கள் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறதா? ரிக், யஜூர், சாம, அதர்வன என்னென்ன மனிதர்கள் எழுதி எத்தனை விஷயங்கள் இருக்குதோ அதெல்லாம் உன்னையாவது எடுத்து காட்டுங்கடா. பெண்களுக்கு இது மாதிரி சிறப்பு சேர்த்து ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா? அர்த்த சாஸ்திரத்தில் என்ன எழுதி வச்சிருக்கிறேன்? கீழ் ஜாதிக்கார பெண்ணை மேல் ஜாதிக்காரன் அவன் வந்து அனுபவிக்கலாம் அப்படி சொல்லி வச்சிருக்கிறேன். அப்ப எவ்வளவு மட்டம் தட்டுகிறான், பெண்களை இழிவுபடுத்துகிறான். அப்ப இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கிடைச்சிருக்கு, பொக்கிஷம் நமக்கு கிடைச்சிருக்கு, சாதாரண விஷயம் அல்ல. இதை கொண்டு அவர்களை அடிக்க வேண்டும். இந்த சத்திய வேதத்தை கொண்டு அவர்களிடத்தில் பிரச்சாரம் செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெண்களுக்கு ஏராளமான சிறப்புகளை சொல்லிக் கொண்டே இருக்கலாம். அவ்வளவு விஷயங்கள் ஒட்டி கிடக்கிறது. அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு பெண்ணாக இருக்கிறாள், அவள் தாய்மை என்ற அந்த அந்தஸ்தை அடையும் பொழுது அவள்தான் உறவாடுவதற்கு அதிக தகுதி வாய்ந்தவர். ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு மனிதர் வர்றார், அல்லாஹ்வின் தூதரே, நான் அதிகமாக உறவாடுவதற்கு அதிக தகுதி யாருக்கு இருக்கிறது? இப்படி ஒரு நபி இப்படி ஒரு மனிதர் கேட்கிறார் ரசூலுல்லாஹ்ட்ட. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வ உம்முக, உன்னுடைய தாய் என்று சொன்னார். பிறகு யார்? சும்மா யார் ரசூலுல்லாஹ்? திரும்ப கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ்ட்ட, அல்லாஹ்வின் தூதரே அடுத்தது யார்? அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வ உம்முக, உன்னுடைய தாய் என்று சொன்னார்கள். பிறகு யார் என்று அந்த மனிதர் கேட்கிறார். ரசூலுல்லாஹ் திரும்பவும் சொன்னாங்க, வ உம்முக, உன்னுடைய தாய் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்படி மூன்று முறையும் தாய்க்குத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பெண்ணுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுத்து சொல்றாங்க. அடுத்து அந்த மனிதரிடத்திலே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான்காவதாக வ அபூக, உன்னுடைய தந்தை என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப பாருங்க, பெண்களுக்கு எவ்வளவு சிறப்பை சேர்த்து வைத்திருக்கிறது இந்த இஸ்லாமிய மார்க்கம். அவள் பிறப்பது ஒரு நற்செய்தி, அவள் தாய்மை என்ற என்ற அந்தஸ்தை அடைவது ஒரு நற்செய்தி. இடைப்பட்ட கால அவள் திருமணம் முடிக்கிறாளா, அந்த திருமணத்தில் கூட அவளுடைய சம்மதம் இல்லாமல் திருமணம் செய்து கொள்ள முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கன்னி பெண்ணாக இருந்தாலும் விதவையாக இருந்தாலும் அவளுடைய சம்மதம் இல்லாமல் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, கன்னி பெண் எப்படி சம்மதத்தை வெளிப்படுத்துவாள்? அவளுடைய மௌனம் தான் அதற்குண்டான சம்மதம். மௌனமா இருக்கிறாள், அதான் சம்மதம் என்று சொன்னார்கள். ஒரு கண்ணு கன்னி பெண்ணாக இருந்தாலும் விதவை பெண்ணாக இருந்தாலும் சம்மதம், அவளுடைய சம்மதம் இல்லாம கல்யாணம் பண்ணக்கூடாது. இப்படி ஒரு கட்டுப்பாடை இஸ்லாமிய மார்க்கம் வகுத்து வைத்திருக்கு. அவளுக்குண்டான உரிமை எது? வலுக்கட்டாயமாக பெண்களை நீங்கள் அடைந்து கொள்ளாதீர்கள், திருக்குர்ஆனுடைய வசனம். இதெல்லாம் உன் காதுல விழுகலையா? செவிட்டு காதுல விழுகலையா?
இதெல்லாம் இதெல்லாம் கண்டுக்கிற மாட்டான். இதெல்லாம் விட்டு போட்டு ஆ பெண்களுக்கு நீங்க பர்தா பர்தா போட்டிருக்கிறது அவனுக்கு அப்படியே கண்ணை உறுத்துது. அப்படியே என்ன என்னவா இருக்கணும், அவன் வீட்டு பெண்கள் மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறான். அதே அது எவ்வளவு ஆபாசமான ஆடைகள் அணிஞ்சிட்டு போகணும்னு நினைக்கிறான். இதன் மூலமாக திருப்தி அடையலான்னு பார்க்கிறான். அப்ப இஸ்லாமிய மார்க்கம் பெண்களை கண்ணியப்படுத்துகிறது, அவர்களுக்கு உண்டான மேன்மைகளை சொல்லிக் கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தில் நம்ம இருக்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது போன்ற விஷயங்கள்ல அல் மருத்துவ சாலைய நல்லொழுக்கம் உள்ள ஒரு பெண்களை பற்றி ஏராளமான விஷயங்களை நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. அவள் தாய்மை என்ற அந்த அந்தஸ்தை அடைகிறா பாருங்க, அதுலேயும் அவள் கஷ்டப்படுகிறாள் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சோதனையாகவே திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். வ வலாத்துஹு வ அமலத்துஹு உம்முஹு குர்ஆன் வ வலாத்துஹு குர்ஹான். அவனது தாய் அவனை பலவீனத்திற்கு மேல் பலவீனப்பட்டவளாக சுமந்தாள், பலவீனத்தோடு ஈன்றெடுத்தாள் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனை சொல்லுகிறான். இதெல்லாம் படிச்சு பார்த்தா கண்ணீர் வடிச்சிருவான். தாய்மைங்கிற அந்த அந்தஸ்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டு. எவ்வளவு சிரமப்படுறா தெரியுமா? ஒரு பெண் குழந்தை பெற்றெடுப்பதற்காக வேண்டி கஷ்டப்படுகிறாள், சுமக்கிறாள், அது ஈன்றெடுக்கிறதுக்கு சிரமப்படுகிறாள் என்றெல்லாம் திருக்குர்ஆன் சொல்லுகிறது. பெண்களை மேன்மைப்படுத்தி சொல்கிறது, உயர்வாக கருதி சொல்கிறது. இது எல்லாத்தையும் தாண்டி இது எல்லாத்தையும் தாண்டி பெண்களிடத்தில் தான் அமைதி இருக்கிறது. பெண்களிடையே அமைதி இருக்குதுங்க. நம்ம கிட்ட கூட அமைதி இல்லை. அமைதி நிம்மதிங்கிறது அல்லாஹ் நமக்குள்ள வச்சிருக்கல. அல்லாஹ் யாருக்குள்ள வச்சிருக்கிறீங்கிறான்? பெண்கள்கிட்ட தான் வச்சிருக்கிறீங்கிறான். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான், வமின் ஆயாத்திஹி அன் ஹலக்கலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஜ்வாஜா லிதஸ்குனு இலைஹா மவத்தத வரஹ்மா. அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், நீங்கள் அமைதியுறுவதற்காக உங்களிலிருந்தே ஒரு துணைவியாரை படைத்து உங்கள் இருவருக்கும் இடையில் அன்பையும் இரக்கத்தையும் ஏற்படுத்தி இருப்பது எனது சான்றுகளில் உள்ளதாகும், எனது அத்தாட்சிகள் அல்லாஹ். இன்ன ஃபீ தாலிக லி ஆயாத்தின் லிகௌமி யதஃபக்கரூன். சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு இதில் பல அத்தாட்சிகள் இருக்கிறது, சில சான்றுகள் இருக்கிறது அப்படி நல்லா சொல்றாங்க. திருக்குர்ஆனை படிச்சு பாருங்க, அப்படி இருக்குது. அல்லாஹ் சொல்றான் என்னவென்று, நீங்கள் அமைதி உறுவதற்காக உங்களிலிருந்தே ஒரு துணைவியார படைச்சு வச்சிருக்கிறோம். அது யாரு? பெண்ணத்தான் அல்லாஹ் சொல்றான். அப்ப நம்முடைய மனைவி நம்முடைய விழாயிலிருந்து படைக்கப்பட்ட அப்படி நினைச்சிடக்கூடாது. நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி அன்னை அவங்க ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்கல்ல, அவங்கள தான் அல்லாஹ் அப்படி படைச்சான். நம்மளையெல்லாம் அல்லாஹ் விந்து துளி இருந்தா படைச்சிருக்கிறான். அப்போ உங்களிலிருந்து ஒரு துணைவியாக அல்லாஹ் படைச்சீங்கிறான். அப்ப சிந்திச்சு பாருங்க, பெண்களுக்கு எவ்வளவு மேன்மையை கொடுக்கிறது. அவங்க மூலமா உங்களுக்கு ஒரு அமைதி இருக்கிறது. அமைதி தானே இது, யாருமே தெரியாது. இருபது வருஷத்துக்கு முன்னாடி யாருன்னு தெரியாது. திருமணங்கிற ஒரு பந்தத்தின் மூலமாக சேருகிறார்கள். அறுபது வருஷம் எழுபது வருஷம் இப்படி வாழ்றாங்க. பேரம்பேத்தி கொள்ளு பேரம்பேத்தி எல்லாம் எடுக்கிறாங்க.
இப்படி வாழ ஒரு பெரிய அத்தாட்சி இல்லையா, சான்று இல்லையா? ஒரு தாய்மை மூலமாக ஒரு தாய்க்கு மகனுக்கும் உள்ள ஒரு உறவு என்று சொன்னா கூட அது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. ஒரு தகப்பன் மகன் சொன்னா அது ஒரு மேட்ரு கிடையாது. ரத்த உறவுன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா கணவன் மனைவி ரெண்டு பேத்துக்கு ஒட்டு இல்ல, உறவு இல்ல, ரத்த பந்தம் எதுவுமே கிடையாது. நீண்ட காலம் வாழ்றாங்க. இது சான்றுங்கிறான் அல்லாஹ். அவங்கள்ட்ட அமைதி இருக்குங்கிறான், நிம்மதி இருக்குங்கிறான். அப்ப பெண்கள்கிட்ட தான் அமைதி இருக்கிறது, நிம்மதி இருக்கிறது. அப்ப இவ்வளவு வரிசைப்படுத்துகிறான் திருக்குர்ஆன்ல பாக்குறோம். பெண்கள் பிறப்பது ஒரு நற்செய்தி, அவ அந்த குழந்தைகளை வளர்ப்பது ஒரு நற்செய்தி. இரண்டு குழந்தைகளை பெற்றெடுத்து சாலிகான முறையில் நல்லொழுக்கம் உள்ள பெண்ணாக வளர்த்து விட்டால் அவர்களுக்கு சொர்க்கம்தான் கூலியாக இருக்கிறது. நரகத்திலிருந்து காக்கக்கூடிய கேடயமாக அந்த பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதே மாதிரி அவள் தாய்மை என்ற அந்தஸ்தை அடைந்து விட்டால் அது ஒரு நற்செய்தி. திருமணத்தில் அவள் சம்மதம் பண்ணி தம் சம்மதம் இருந்தால் திருமணம் பண்ண முடியும். அவள் விருப்பப்பட்டால் கணவனை வேண்டாம் என்று குலா அவள் விவாகரத்து செய்யலாம்ங்க. இந்த உரிமை எங்கடா கொடுத்திருக்கிறீங்க கேட்கணுமா இல்லையா? கணவனை வேண்டாம்னு சொல்லக்கூடிய உரிமை உன்னுடைய மதங்கள் இருக்கா? கணவன் எனக்கு வேண்டாம், நீ என்ன சொல்ற? கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் வச்சிருக்கிற, அதனாலதான் இப்படி எழுதி வச்சிருக்கிறேன். கணவன் வந்து சூதாட்டக்காரனா இருந்தாலும் சரி, தண்ணி அடிக்கிறவனா இருந்தாலும் சரி, விபச்சாரம் செய்கிறவனா இருந்தாலும் சரி, அவன் கூட நீ வாழணும். அவன் செத்து போயிட்டா நீயும் செத்து போயிடணும். இப்படிதான் எழுதி வச்சிருக்கிறீங்க. இதுக்கு எதிராக தான் நம்ம போர்க்கொடி தூக்கணும். இந்த சித்தாந்தங்கள் தானே இன்றைக்கு இந்த தேசத்திலே நிலைநாட்டுவதற்கு இவர்கள் துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப நம்முடைய கடமை என்ன, நம்முடைய பொறுப்பு என்ன? இஸ்லாத்தில் பெண்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்புகளை மக்கள் மன்றத்தில் எடுத்து வைக்க வேண்டும், அதை பறைசாற்ற வேண்டும். பெண்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிமைகளை மக்கள் மன்றத்தில் எடுத்து அதிகமாக சொல்லி பரப்ப வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்படுமேயானால் கண்டிப்பாக இந்த மனு தர்மம் எல்லாம் காணாமல் போய்விடும், அர்த்த சாஸ்திரம் காணாமல் போய்விடும். இவர்கள் எல்லாம் இந்த தேசத்தை விட்டு அப்புறப்படுத்தப்படுவார்கள். அதனால பெண்களுக்கு இஸ்லாமிய மார்க்கம் வழங்கி இருக்கக்கூடிய சிறப்புகள் இன்னும் எவ்வளவோ இருக்கு. அதனால இதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த முதல் உரையினை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.